நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். நம்ம கௌதம் மதுமிதா இருக்காங்கல்ல, அவங்களுக்கு வந்து ஃபஸ்ட் நைட் சீன் எல்லாம் வச்சுருக்காங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறவங்க சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம சந்தோஷ் அபர்ணா ரெண்டு பேருமே வந்து ஹோட்டலில் வந்து ரூமெல்லாம் ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி வந்து என் ஃப்ரெண்டுக்கு வந்து கண்டிப்பாக ஃபஸ்ட் நைட் நடந்தே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சந்தோஷ் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏங்க நீங்கள் இப்போ நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, அவங்க வந்து அவங்க மனசுக்குள்ளே என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்கன்னு யாருக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி வந்து அபர்ணா சொல்கிறாங்க. அதெல்லாம் தெரியாது, என் நண்பனை பற்றி எனக்கு தெரியாதா, அவன் கண்டிப்பாக அன்றைக்கி ஃபஸ்ட் நைட் நடத்தியே ஆவான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. நம்ம சந்தோஷ் வந்து அந்த இடத்துல நின்று ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏங்க எதுக்குங்க ஃபீல் பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி அபர்ணா கேட்காங்க. இல்லை, இந்த ரூம் டெக்கரேஷன்லாம் பார்க்கும்போது நமக்கு நம்மளோட ஃபஸ்ட் நைட் ஞாபகம் வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே அபர்ணா வந்து சொல்கிறாங்க, ஏங்க நீங்கள் என்ன சின்ன குழந்தையா, உங்களுக்கே ரெண்டு குழந்தை இருக்குது, இந்த நேரத்தில் வந்து ஃபஸ்ட் நைட் ஞாபகத்தெல்லாம் ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கீங்களே அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஏன் நான் குழந்தையா இருக்கக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா காரில் வந்து நம்ம கௌதமும் மதுமிதாவும் வந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து சந்தோஷ் வந்து கால் பண்ணுறாங்க. மச்சான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஃபோன் எடுக்காங்க. டக்குன்னு பார்த்தா அவர் டிரைவர் வந்து பிரேக் போட்டுறாரு. அவர் கை தெரியாமல் வந்து லவுட் ஸ்பீக்கரில் விழுந்துருது. உடனே நம்ம சந்தோஷ் வந்து லவுட் ஸ்பீக்கரில் பேச ஆரம்பிச்சிட்டாரு. மச்சான் உனக்கு ஃபஸ்ட் நைட் ரூமெல்லாம் ரெடி ஆயிடுச்சு, நீ வந்தவொடனே ஜமாய்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. டேய் டேய் அமைதியாக இருறா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் செய்ய முடியாது மச்சான், நீ இத்தனை நாளாக வந்து ஃபஸ்ட் நைட் கொண்டாடாமல் ஏமாற்றிட்ட, இன்றைக்கி நானும் அபர்ணாவும் சேர்ந்து உனக்கு ரூமெல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டோம், டெக்கரேஷனை பார்த்து நீயே ஆடி போயிடுவா பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. டேய் கொஞ்சம் அமைதியாக இருறா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதெல்லாம் இருக்க முடியாது, டேரெக்டாக எங்கே இருக்க, நீ நேரில் வந்துருந்தேன்னா உன்கிட்ட நேரில் பேசியிருப்பேன், நீ இன்னும் லேட் பண்ணிக்கிட்டு இருக்க, நீ வந்தால் தான் இந்த இடத்த விட்டு போவேன், ஒழுங்காவா, உன்னை ஃபஸ்ட் நைட் ரூமுக்குள்ளே அனுப்பி வச்சுட்டு தான் நான் போக போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. டேய் டேய் அப்படின்னு சொல்லி டக்குன்னு ஃபோன் எடுத்துகிட்டு கௌதம் வந்து வெளியில் வந்துடுறாரு. டேய் பக்கத்தில் யார் இருக்காங்கன்னு பார்த்துட்டு பேச மாட்டேடா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என் பக்கத்தில் என் பொண்டாட்டி அபர்ணா தான் இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டேய் அவளை சொல்லலடா, என் பக்கத்தில் யார் இருக்காங்கன்னு தெரிஞ்சு பேசுகிறா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உன் பக்கத்தில் யார் இருக்கான்னு எனக்கு பிறகு தெரியும் அப்படிங்கிற மாதிரி சந்தோஷம் சொன்னோடனே, டேய் மது இருக்காங்கடா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஓ சிஸ்டரா, அவங்க இருந்தால் என்ன, உங்கள் ரெண்டு பேரும் தானே ஃபஸ்ட் நைட்டு, வா மச்சான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டேய் என்னடா இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி வந்து கௌதம் சொல்கிறாங்க. நான் ஒன்றும் தப்பாக ஒன்றும் பேசலையடா, இதில் என்னடா இருக்குது, சரி நீ நேரம் வா வந்து பேசிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்க காரில் ஏறி வர்ற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு பார்த்தா என்ன அவனுக்கு தானே ஃபஸ்ட் நைட்டு, அதை அவன்கிட்ட சொன்னால் எதுக்கு இப்படி கோவப்பட்டுக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷம் வந்து முழிச்சிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அந்த இடத்துல வெளியிலேருந்து உள்ளே, அதாவது உள்ளே வருவாங்கல்ல, ஹோட்டலுக்குள்ளே வர்ற மாதிரி காட்டுறாங்க. அந்த இடத்துல வந்து பொக்கையெல்லாம் கொடுத்து welcome பண்ணுறாங்க. டேய் என்னடா இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி வந்து கௌதம் கேட்காங்க. என்னடா இது, உன்னை welcome பண்ணி ஃபஸ்ட் நைட் ரூமுக்குள்ளே அனுப்பி வைக்கிறதுக்காக தான் நான் இங்கே இருக்கேன், அதுக்காக தான் welcome பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை விட்றா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் வந்து மதுமிதாவை வந்து அபர்ணா வந்து வாங்க வாங்க மது போவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்குள்ளே கூப்பிட்டு போயிடுறாங்க. டேய் மச்சான் நீ என்ன நின்றுக்கிட்டு இருக்க, நீயும் வாடா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நான் வரல மச்சான், நான் அந்த ரூமுக்கு போக மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டேய் என்னடா அடம் பிடிச்சிக்கிட்டு இருக்க, ஃபஸ்ட் நைட் ரூமுக்குள்ளே நீ தான்டா போகணும் போடா அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம சந்தோஷ் சொல்கிறாங்க. உடனே சொல்கிறாங்க நம்ம கௌதம், அதெல்லாம் போக முடியாது, நீ வா மச்சான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டேய் ஃபஸ்ட் நைட் ரூமுக்கு நான் எதுக்குடா அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, இல்லை என்னால் அங்கே வந்து தனியாக இருக்க முடியாது, நீ எனக்கு பேச துணைக்கு வா, நம்ம ரெண்டு பேரும் பேசுவோம், அபர்ணாவையும் கூட்டு வா, அபர்ணாவும் மதுவும் பேசிக்கிட்டு இருக்கட்டும், அன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக நம்ம பேசிக்கிட்டே இருப்போம்டா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஃபஸ்ட் நைட்டில் யாராவது பேசிக்கிட்டு இருப்பாங்களாடா அப்படிங்கிற மாதிரி வந்து சந்தோஷ் கேட்குறாங்க. ஏன்டா நம்ம வித்தியாசமாக கொண்டாடுவோம், நம்ம ரெண்டு பேரும் ஜாலியாக பேசிக்கிட்டு இருந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நம்ம ஜாலியாக நாளைக்கு பேசுவோம், இங்கே வா, நீ வா ரூமுக்குள்ளே போ அப்படின்னு சொல்லிட்டு இழுத்து உள்ளே போய் தள்ளி வச்சுட்டு வெளியில் கதவை பூட்டிடுறாரு நம்ம சந்தோஷ். அதுக்கடுத்து வந்து உள்ளே போன பிறகு கௌதம் மதுமிதா வந்து ரொம்ப நேரம் அமைதியாகவே இருக்காங்க. என்ன நமக்கு வந்து இப்படி ரெடி பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் வந்து யோசிச்சுக்கிட்டே இருக்காரு. அதுக்கடுத்து மதுமிதா கிட்ட வந்து சொல்கிறாங்க, நீங்கள் வந்து இது ஒன்றும் தப்பாக நினச்சிக்கிறாங்க மது, இது வந்து என்னோடய ஃப்ரெண்டு ஏதோ தெரியாமல் பண்ணிக்கிட்டு இருக்கான், நீங்கள் ஒன்றும் ஃபீல் பண்ணாதீங்க, நம்ம எதுக்காக கல்யாணம் பண்ணோம், நம்ம ஏன் இப்படி பண்ணோம்னு சொல்லிட்டு அந்த ஆண்டவனுக்கு தான் தெரியும், அந்த ஆண்டவனே ஏன் இப்படியெல்லாம் பண்ணுறான்னு தெரியலையே அப்படிங்கிற மாதிரி வந்து கௌதம் சொல்கிறாங்க. ஏங்க என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, நம்மளோட குறிக்கோள் வேறு, நம்ம கல்யாணம் பண்ண வேறு, ஆனால் அந்த ஆண்டவன் வந்து வேறு மாதிரி நடத்திக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு அமைதியாகவே அந்த இடத்துல உட்காந்துருக்காங்க மதுமிதா. மது உங்களுக்கு பசிக்குதுல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைங்க பசிக்கலை அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, இல்லைங்க உங்கள் மூஞ்சியை பார்த்தாலே தெரியுது உங்களுக்கு பசிச்சுக்கிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு, இருங்க நான் வந்து பிளாக் காஃபி ஆர்டர் போடவா அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, வேண்டாங்க இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் கிடையாது, நீங்கள் குடிங்க இருங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ள ஹோட்டலில் வந்து கால் பண்ணி ஒரு பிளாக் காஃபி வந்து ஆர்டர் போட்டுக்கிட்டு இருக்காங்க. பிளாக் காஃபி எடுத்துகிட்டு அவன் கொண்டு வந்துக்கிட்டு இருக்கான். அந்த நேரத்தில் வந்து சந்தோஷ் வந்து மடக்கி பிடிச்சிடுறாங்க. எனக்கு கொண்டு போகிற பிளாக் காஃபி யாருக்கு அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, சார் தான் ஆர்டர் போட்டார் கௌதம் சார் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, என்னது ஃபஸ்ட் நைட்டில் பிளாக் காஃபியா, நீ போய் பால் கொண்டு வா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பாலா அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனேயும், ஆமாடா அவர்கிட்ட நான் பேசிக்கிறேன், நீ போய் பால் எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அந்த வெயிட்டர் அனுப்பி வச்சிடுறாங்க. அவர் வந்து பால் எடுக்க போயிடுறாரு. இந்த பக்கம் யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு சரி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே திரும்புகிறாங்க. பார்த்தா அங்கே கேக் இருக்குது. ஓ கேக்குனா எனக்கு ரொம்ப பிடிக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல உட்காந்துக்கிட்டு, மது நீங்களும் சாப்பிடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைங்க எனக்கெல்லாம் கேக் பிடிக்காது, எனக்கு வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏங்க பசியில் இருக்கீங்க, ஒரு வாயாக சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்கை கட் பண்ணி ஒரு பீஸ் கொடுக்குற மாதிரி காட்டுறாங்க. அதை சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. என் நண்பன் இந்த விஷயத்தில் அவனை பாராட்டணுங்க, எனக்கு வந்து இந்த கேக்கு பிடிக்குன்னா அவன் எனக்கு இந்த எனக்கு இந்த கேக் வந்து ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு அவன் இந்த அளவுக்கு ஏற்பாடு பண்ணி வைப்பான் நான் எதிர்பார்க்கவே இல்லை. அதுவும் ஃபஸ்ட் நைட் ரூமுக்குள்ளே வச்சுருக்கான் பாருங்கள், அதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேக் சாப்பிட ஆரம்பிச்சிடுறாங்க. ஏங்க உங்களுக்கு கேக்குன்னா அவ்வளோ பிடிக்குமா அப்படிங்கிற மாதிரி வந்து மதுமிதா கேட்குறாங்க. என்னங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க, கேக்கு பிடிக்காதவங்க யாராவது இருக்க முடியுமா? இந்த உலகத்திலே வந்து எந்த உலகத்தில் கேக் கொடுத்தாலும் நான் போய் சாப்பிட்டு வந்துடுவேன், அந்த அளவுக்கு வந்து எனக்கு கேக்கு ரொம்ப பிடிக்குங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. இங்கிட்டு பார்த்தா ஒரு கிலோ கேக் இருக்கும், பெரிய கேக்காக இருக்குது. அந்த கேக்கில் ஒரே ஒரு சின்ன பீஸ் மட்டும்தான் மதுமிதா சாப்பிட்டாங்க. அந்த கேக்கை ஃபுல்லாகவே வந்து கௌதம் வலிச்சு நக்கிட்டார். கரண்டிலேயே வந்து ஒரு பீஸ் இல்லாமல் எடுத்து சாப்பிட்டாரு. அதை பார்த்தோன்னே மதுமிதாக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, என்ன ஒரு இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அங்கிட்டு பார்த்தா அங்கிட்டு ஐடி ரைடுக்காரங்க போட்டு இவங்களை வஞ்சிக்கிட்டு இருக்காங்க. யாரை, நம்ம அபிஷேக்கை வஞ்சிக்கிட்டு இருக்காங்க. என்னடா இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரும் அவங்க வஞ்சிக்கிட்டு இருக்காங்க. இவர் என்ன செஞ்சிட்டாருன்னா, சார் இருங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொய்யான பத்திரத்தெல்லாம் எடுத்து ரெடி பண்ணி கொண்டு போய் கொடுத்துட்டாரு. டேய் கண்டுபிடிச்சா பெரிய பிரச்சனையாக இருந்தா, ஐடி ரைடுக்கு வந்து நம்ம காசே கட்டலை, அவங்களுக்கு கட்ட வேண்டிய காசெல்லாம் வந்து நீ சொன்ன அக்கௌண்ட்டுக்கு தான்டா போட்டு விட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க ஃப்ரெண்டு மேனேஜராக இருக்கார்ல அவர் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. டேய் அதெல்லாம் கண்டுபிடிக்க மாட்டாங்க, அமைதியாடுறா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க.
அதோட பார்த்தீங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.